பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாட்டில் ஸ்திரமான ஆட்சியை இந்தி கூட்டணியினர் விரும்பவில்லை என்றும் அதனால்தான் பாஜக ஆட்சி நீடிக்காது என்று அவர்கள் பேசி வருவதாகவும் மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah விமர்சித்துள்ளார். சண்டிகரில் குடிநீர் திட்டத்தை துவக்கி வைத்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டும் எதிர்க்கட்சி வரிசையில் அமர இந்தி கூட்டணி தயாராக இருக்க வேண்டும். எதிர்க்கட்சியினர் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டும் நரேந்திர மோடியே மீண்டும் பாரத பிரதமராக பதவியேற்பார். கடந்த மூன்று தேர்தல்களிலும் காங்கிரஸை விட பாஜக கூடுதல் தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது என்பது எதிர்க்கட்சிகளுக்கு தெரியவில்லை என்று சாடியுள்ளார். மேலும் நாட்டில் ஸ்திரமான ஆட்சியை இந்தி கூட்டணியினர் விரும்பவில்லை என்றும் அதனால்தான் பாஜக ஆட்சி நீடிக்காது என்று அவர்கள் பேசி வருவதாகவும் விமர்சித்த Amit shah, இந்த பதவிக்காலத்தை முழுமையாக பாஜக நிறைவு செய்வதுடன் அடுத்து நடக்கும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சியாக எப்படி செயல்பட வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினர் பாடம் படிக்க வேண்டும் என்றும் Amit shah அறிவுரை வழங்கியுள்ளார்.